டக்கு டக்கு டக்குன்னு முடியணும் இல்லையா? ஆனா நீங்க யூஸ் பண்ற பில்லிங் software ரொம்ப டைம் எடுக்குதா? அப்போ நீங்க ராங்கான software யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. Optech சாஃப்ட்வேருக்கு மாறிக்கோங்க. ஈஸி மெயின்டெனன்ஸ்ல மிஸ்டேக்ஸ் இல்லாம நீங்க பில்லிங் போடலாம். உங்களோட இன்வாய்ஸ்லாம் சில செகண்ட்ஸ்ல ரெடி ஆயிடும். GST கூட கம்பைல் பண்ணிக்கலாம். ஏன்னா இது லேட்டஸ்டா வந்து GST ரேட்ஸ்ல அப்டேட்டடா இருக்கும். User friendly, secure and reliable. இதுதான் Optech software. For services
வணக்கம். நாங்கள் திருச்சி டு கரூர் பைபாஸில் பெட்டவைத்தலைன்னு சொல்லி ஒரு ஏரியாவில் மென்ஸ்வேர் வச்சுருக்கோம். நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா PK JADA fashion hub. நம்ம கடையில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். Pant, shirt, T-shirt, shorts, track எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கடைக்கு ரொம்ப நாளாக ஒரு software போட்டு பில்லிங் software பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணாப்புல, ஆப்டாக்னு சொல்லி ஒரு பில்லிங் software ரெஃபர் பண்ணாப்புல. அதை காண்டாக்ட் பண்ணி இன்றைக்கி மணிகண்டன் சார் மூலியமாக அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்து நமக்கு software அப்டேட் பண்ணி கொடுக்குறதுக்காக வந்தாங்க. வந்து கஸ்டமர் ஃப்ரீயாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாம் செட் பண்ணி நீட்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்னடா அது software யூஸ் பண்ணணும், படிச்சிருக்கணுமா, படிக்கணும், படிக்கலைன்னா அந்த software யூஸ் பண்ண முடியாதுன்னு எந்த ஒரு பதட்டமும் தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தாலும் AnyDesk மூலியமாக மணிகண்டன் சார் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. எந்த ஒரு கடைக்காரங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா Optech software use பண்ணிக்கோங்க.
சூப்பர்.
உங்க எம்ப்ளாயீஸ்க்கு அக்கவுண்டிங் அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லையா? Optech software உங்க சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.
India's number one billing software.